எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் எது எடுத்தாலுமே ஃப்ளாட் வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. இருக்கிறது எல்லாமே கிட்ஸ் கலெக்ஷன்ஸ். கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து கிராண்டான நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடிய அனார்கலி கவுன் டைப்ல இருந்து ஃபீடிங் டாப்ஸ்ல இருந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் எது எடுத்தாலுமே ஃப்ளாட் வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. வேற லெவல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. என் பின்னாடி நீங்க பார்க்குறது எல்லாமே கிட்ஸ் கலெக்ஷன்ஸ். கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல இருந்து கிராண்டான நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடிய அனார்கலி கவுன் டைப்ல இருந்து ஃபீடிங் டாப்ஸ்ல இருந்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. நம்மளோட விஆர் ஃபேஷன் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில தான் இருக்கு. மதுரையில நெல்பேட்டையில புது ராஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் மார்க்கு அப்படியே ஆப்போசிட் சந்துக்குள்ள தான் நம்மளோட விஆர் ஃபேஷன் இருக்கு. டேரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் பண்ண முடியும். அண்ட் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஃபிளாட் எதை எடுத்தாலும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க இல்லையா, எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். அதாவது வெறும் ஒரு வார ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ள போயிட்டு இந்த சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். அண்ட் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறோம். நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாசம், அதாவது ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு வார ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் 250 மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய நெக் பேட்டர்ன் நல்ல கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய ஒரு மேக்ஸி டைப், அதாவது கவுன் டைப் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் 250 மட்டும் தான். M to XXL size வரைக்குமே கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க. ஸோ இதுலேயே வந்துட்டு நிறைய கலர்ஸ் இருக்கு அண்ட் நிறைய டிசைன்ஸ் ஆல்சோ இருக்கு. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அண்ட் அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து வேற கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு பாருங்க. இந்த கலர் ஆப்ஷன்ஸ் எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா. அண்ட் அதுலேயே இன்னொரு ஒரு கலர் கூட இருக்கு. வெறும் 250 ரூபாய்க்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், எல்லாம் 250 மட்டும்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து stock clearance sale, mega stock clearance sale அப்படி ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆஃபர் எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரியான ஆஃபர் ப்ரைஸ்ல வர்றது ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் ஷேடுங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான த்ரெடட் அண்ட் சமிக்கி ஜோக் நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த கவுன் டைப் குர்த்திஸ் இருக்கு இல்லையா, இதுல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தான். நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக், ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, 250 ருபீஸ்க்கு. அண்ட் இந்த கவுன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகான ஒரு டிசைன் சொல்லிட்டு சூப்பரான ஒரு டிசைனா இருக்குல்ல, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா. அண்ட் அதுலேயே வந்துட்டு ஒரு கலர் கூட இருக்கு பாருங்க, பிளாக் கலர். இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு அவ்வளோ டிசைன்ஸ், அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்களே, இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் நேரில் வரும்போது இது இல்லைன்னா அடுத்து இதை விட இன்னும் பெட்டரான கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க விஆர் ஃபேஷனில். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு. டெஃபினெட்லி விஆர் ஃபேஷனில் ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது. நீங்கள் டேரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் பண்ண முடியும். அண்ட் விஆர் ஃபேஷனில் நம்ம இது வரைக்கும் நம்ம கவுன் டைப் குர்த்திஸ் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நைட் ட்ரெஸ்ஸஸ். அதாவது மேலே வந்து டாப்ஸ், கீழே வந்து பேண்ட் இருக்கும் இல்லையா, நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதுவுமே சேம் இந்த ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த ஒவ்வொரு ஆஃபர். அண்ட் அது பாருங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிராண்டட் ஃபேப்ரிக்ல இருக்கும். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு சூப்பராகவே இருக்குது இதெல்லாமே. அண்ட் அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து எவ்வளோ எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டேக்கோட இருக்குது. உங்களுக்கு வந்து பிராண்டட் தான். 250 ருபீஸ்க்கு. ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அடி டக்கராக இருக்குது. அண்ட் இந்த கலர்லாம் பாருங்களேன், 250 மட்டும்தான். இந்த நைட் ட்ரெஸ்ஸஸில் உங்களுக்கு வந்து we neck பேட்டர்னில், ரவுண்ட் நெக் பேட்டர்னில், இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்லையுமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் இருக்கும் அந்தந்த ஒரு டிசைன்ஸில் இருக்கக்கூடிய இந்த நைட் ட்ரெஸ்ஸஸில். இங்கே பாருங்க, இதுவுமே 250 தான். அண்ட் கலர் காம்பினேஷன்ஸ், அதோட டிசைன்ஸ் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாவ், இந்த பிளாக் கலரில் இருக்கிறதுல இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, வி டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஒரு இந்த பேண்ட்ல என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வித் பேக்கெட்டோடயே வந்துருது பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து வித் பேக்கெட்டோட இருக்குது. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு நீங்கள் இந்த டிசைன்ஸில் இருக்கக்கூடிய, இந்த குர்த்திஸில் இருக்கக்கூடிய இது எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அண்ட் இங்கே பாருங்க, இதுவுமே வி டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே நைட் ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்கு வந்து 250 மட்டும்தான். ரெண்டு பீஸுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து 250 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறனால தான் இந்த ஒரு ஆஃபரில் கொடுக்குறாங்க. அண்ட் நைட் ட்ரெஸ்ஸஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்குமே இருக்குது. அண்ட் இங்கே பாருங்கள், இந்த டிசைன்ஸ் பாருங்கள். ஸோ இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். 250 ருபீஸ் எல்லாமே. இது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறனால எதை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 250க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அண்ட் நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்னன்னா, அக்கா இந்த ஒரு ஆஃபரில் வந்து ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கா விஆர் ஃபேஷனில் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, இன்னைக்கு இந்த மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலில் ஃபீடிங் குர்த்திஸுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன். அண்ட் ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி உங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடும் சைடும் உங்களுக்கு வந்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் ஆப்ஷனோட இந்த ஃபீடிங் குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சென்டரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M to even 3XL, 4XL, 5XL size வரைக்குமே இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ இதுவுமே ஃபேப்ரிக், காட்டன் ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 250 மட்டும்தாங்க இந்த ஃபீடிங் குர்த்திஸ். அண்ட் இது பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து 250 ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. அண்ட் இது பாருங்க, இதுவுமே 250 தான். நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸ் தான். டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் கண்டிப்பாக நீங்கள் டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும்தான் பண்ண முடியும். ஆன்லைன் ஃபெசிலிட்டி வந்து விஆர் ஃபேஷனில் கிடையாது. அண்ட் இங்கே பாருங்க, இதுவுமே 250 தான் ஃபீடிங் குர்த்திஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ். வாவ், இந்த க்ரீன் கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு வந்து 250 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளோட விஆர் ஃபேஷனில். வாவ், இதுவுமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். ஸோ நார்மலாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸ் மாதிரி தெரியாது. ரெண்டு சைடுமே ஜிப் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது நிஜமாவே. 250 ருபீஸ்க்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து நான் இப்போ காமிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M to XXL size வரைக்குமே இருக்குது. சேம் ஆஃபர் தான், 250 மட்டும்தான். இந்த மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஜனவரி 31ஆம் தேதி ஒரு வார ஆஃபராக மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கவுன் டைப்பில் நெக் பேட்டர்ன் வந்து நல்லா கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. 250 மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து இது எதுவுமே சைடு ஓப்பன் கிடையாது. கவுன் டைப் குர்த்திஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து சைடு ஓப்பன் குர்த்திஸோட விலையில உங்களுக்கு வந்து கவுன் டைப்ல நீங்க வாங்க போறீங்க 250க்கு மட்டுமே.
நிறைய என் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு கலெக்ஷன்ஸ் வந்து இந்த கவுன் டைப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாம்பிளுக்காக நான் ஒரு 5-6 பீசஸ் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஒயிட் கலரில் பாருங்க. ஸோ இந்த கவுன் டைப்பில் நெக் பேட்டர்ன் பாருங்க, இந்த மாதிரி பேர்ல் டிசைன்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் கலர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. நெக் பேட்டர்னில் பேர்ல் ப்ளஸ் வந்து அந்த த்ரெடட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே 250 தான். இங்கே பாருங்க. அண்ட் அடுத்து நான் காமிக்கிறேன்ல, ஸோ பிரிண்ட் அண்ட் டிசைன்ஸ் வந்து நெக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டிசைன்ஸுமே மாறிட்டே இருக்கும். ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு. இது பாருங்க, அழகான ஒரு க்ரீன் கலர். அது இந்த மாதிரி த்ரெடட் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அண்ட் இங்கே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து கவுன் டைப் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கவுன் டைப் தான், எதுவுமே சைட் ஓப்பன் கிடையாது. இது எல்லாமே 250 மட்டும்தான். இங்கே பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் 250 தான். அண்ட் இப்போ பார்க்குறோம்ல, இதுவுமே ஜஸ்ட் 250 தான். அண்ட் நம்ம வந்து பெரியவங்களுக்காக பார்த்துட்டு இருக்கோம்ல, லாஸ்ட் டைம் VR ஃபேஷனில் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ப்ராடக்ட் அப்படின்னா, அதாவது ஹிட் கொடுத்த ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னா குழந்தைங்க ட்ரெஸ்ஸஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வெளியில் போனால் இந்த மாதிரியான ஒரு ப்ரைஸில் டெஃபினெட்லி உங்களால் வாங்க முடியாது. இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ஸ் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே 250 ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. அண்ட் இதோட கலர் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதில் வந்து இந்த சில்வரில் டாட்டர் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி நாட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரோப் ஆல்சோ கொடுத்துருக்காங்க பாருங்க. வெறும் 250. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் காமிக்க போறேன். இங்க பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் 250 தான். ஸோ இது வந்துட்டு ஒரு டிசைன் இல்லையா. அடுத்து நம்ம பார்க்க போறது ஹிப் பெல்ட்டோட நல்ல கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ங்க இது. இதுவுமே உங்களுக்கு வந்து 250 மட்டும்தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நெக் பேட்டர்ன்ல இந்த ரவுண்ட் டைப்ல கொடுத்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி த்ரெடட் ஒர்க் வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டே வரேன். ஹிப் பெல்ட்டோட நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்க, வெறும் 250 ரூபாய்க்கு ஹிப் பெல்ட்டோட சூப்பரான கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் ட்ரெஸ்ஸஸ். எனக்கு பாருங்க, இந்த ப்ரைஸ்ல டெஃபினெட்லி நீங்க வேற எங்க தேடினாலும் வாங்க முடியாது. அந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. ஜஸ்ட் 250 மட்டும்தான். இதுவுமே ஹிப் பெல்ட்டோட இருக்கு. உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோட வேணும் அப்படின்னாலும் ஹிப் பெல்ட்டோட இருக்கு. இப்போ ஹிப் பெல்ட்டோட வேணாம், எனக்கு இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் வேணும், உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வந்து இந்த காட்டன் ஃபேப்ரிக்ல வேணும், ஈவன் அந்த மாதிரியுமே இருக்கு. இது பாருங்க, இதுவுமே 250 தான். அண்ட் கீழே வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்டர் மாதிரியும் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு. அண்ட் இதுவும் 250. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து 250 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 250. இது எல்லாமே கிளியரன்ஸ் சேல் ஆஃபருங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக மட்டும் வந்து தான் VR ஃபேஷனில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த மாதம், அதாவது ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர், மேலே வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, கீழே வந்து நவாப்பழ கலரில் இந்த மாதிரி வந்து டபுள் கலரில் ஆப்ஷன்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 250 மட்டும்தான். கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எதுவும் எடுத்தாலுமே இந்த வீடியோவில் நம்ம காமிச்சோம்ல, எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே 250 தான். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியான த்ரெடட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ்ல பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவுமே நமக்கு இந்த ஆஃபர்ல தான் கொடுக்குறாங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கலர் பார்த்தோம்ல, ரெண்டு கலர் பார்த்துப்போம். அதுலேயே வந்துட்டு இது ஒரு கலர். கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபேப்ரிக்குமே வந்து ரேயான் அண்ட் காட்டன் இந்த மாதிரி ரெண்டு இதுலேயுமே இருக்குது. இதுவுமே 250ன்னு சொன்னால் நம்ப முடியுதா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் 250 ருபீஸ்க்கு. அண்ட் இதுவுமே 250 மட்டும்தான். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். அதாவது உங்களுக்கு வந்து டாப், ஷால் ப்ளஸ் பேண்ட் இந்த மாதிரி 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 250 ருபீஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. Tops and pant plus shawl இது மாதிரி 3 பீஸுமே சேர்த்து வெறும் 250 மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே M to XXL size வரைக்குமே இருக்குது. அண்ட் இங்கே பாருங்கள், ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து பட்டன் ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உள்ளே வந்து நமக்கு வந்து பேண்ட் அண்ட் ஷால் இது இருக்குது. ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். நமக்கு வந்து ஸ்லிட் டாப்ஸ், அதாவது சைடு ஓப்பன் டாப்ஸ் இது 3 பீஸுமே சேர்த்து ஜஸ்ட் 250. அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். அண்ட் இந்த கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அண்ட் இதுவுமே 250 தான். உங்களுக்கு வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் 250ல் நிறைய இருக்குது. எதை எடுத்தாலுமே 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 250 ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்து பாருங்களேன், ஸோ இதில் டிசைன்ஸ் முன்னாடி காமிச்சோம், டிசைன்ஸுமே இருக்குது அண்ட் கலர் வேரியேஷன்ஸுமே இருக்குது. ஷாலை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து அந்த ஜரி டைப்பில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் இது பாருங்கள், இந்த 3 பீஸ் செட்டில் இதுவுமே உங்களுக்கு வந்து 250 தான். எதை எடுத்தாலுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் 250 மட்டும்தான். இது எல்லாமே ஒரு வார ஆஃபர், ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், கிராண்டான நெக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கவுன் டைப் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், ஃபீடிங் டாப்ஸ் ஆகட்டும், எதை எடுத்தாலுமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் 250 மட்டும்தான். ஸ்டாக் கிளியரன்ஸே இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.